ஆ ஹலோ பிரபா.
பிரபாவா?
இன்னைக்கு சாயந்தரம் போல வந்துருதியா? ஆமா ஆமா.
சாயந்தரம் வரணுமா?
ஆ சரி வச்சிரட்டா? ஆ கொஞ்சம் கழிச்சு உனக்கு கூப்பிடேன்னு. ஆ
பிரபானா யாரு?
ஏ சுமதி, நீ தான் பின்னாடி வந்து நின்னியோ? பயந்துட்டே ஒரு நிமிஷம்.
ஆமா பயப்படுவீல்ல. ஆமா பிரபா யாரு? யார்ட்டையும் பேசிட்டு கிடக்குறியே, எந்த பிள்ளை அது?
பிரபாவா? அது என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு.
கேர்ள் ஃப்ரெண்டா?
ஆமா.
சாயந்தரம் வான்லாம் கூப்பிடுதியே.
சரி பார்த்து கொஞ்ச நாள் ஆச்சா, சரி சாயந்தரமா மீட் பண்ணலான்னு தான் கூப்பிட்டேன். சரின்னு சொல்லிட்டா வருவா.
எங்க வருவா?
ஏதாவது டீ ஷாப்ல மீட் பண்ணுவோம்.
இங்க இருங்க, எனக்கு கோவப்படுத்தி பார்க்கணும்னு இருக்கிறீல்ல, கட்டுப்ப கலப்பாதுங்கண்ணே.
உண்மைக்குதான் சுமதி, என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் தான். நேம் எப்படி சூப்பரா இருக்கா பிரபா?
ஏங்க
ஏ லூசு மாறி இப்படி சந்தேகப்பட்டுட்டு இருக்கா?
யார் லூசு? நீங்க தான். சந்தேகப்படி என்ன? நான் சும்மா தான் கேட்டேன், நீங்க தான் இப்ப அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறிய.
ஓ அப்ப நீ எதுவுமே நினைக்காம சும்மா தான் என்கிட்ட கேட்ட அப்படித்தானே?
ஆமா பிரபா பிரபான்னு பேசிட்டு இருந்தீங்களா, அது யாருன்னு தான் கேட்டேன். உங்ககிட்ட வேற என்னத்த கேட்டேன் இப்போ?
சரி விடு சுமதி, இது பிரபாகரன், அவனை பிரபா பிரபான்னு தான் கூப்பிடுவோம்.
அத முதல்ல சொல்ல வேண்டியதானே, கேர்ள் ஃப்ரெண்டா கேர்ள் ஃப்ரெண்டு.
சரி எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொன்னு நம்பிட்டியோ?
ஆமா நம்பி அவ. இவிய மூஞ்சிக்கு நான் கிடைச்சதே பெருசு, இதுல பிரபா வேற கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைக்குது.
பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டு போயிட்டால. ஏ சுமதி, ஏ
போங்க தூர. ஐயா வீட்டை ஒரு விஷயம் பேசணும்ல போனேன், அதை மறந்துட்டு வந்தாச்சு.
சுமதி.
ஏங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னாக்கா வந்தேன்.
என்னம்மா?
இந்த அந்த பிள்ளைக்கு பெரிய சடங்குக்கு எல்லாம் வாங்கணும்லாங்க, சீர் வரிசை தட்டெல்லாம் வாங்கணும்.
எல்லா பண்ணைக்கும் வாங்கிருவோமா?
ஆமா வாங்கக்கூடியதெல்லாம் வாங்கிடுவோம். வேற பழங்கள்லாம் அன்னைக்கு காலையில வாங்கினா போதும். அவளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், வேலை இருக்குங்க.
இன்னைக்கு நான் ஃப்ரீ தான், சாயந்தரத்துக்கு மேலதான் எனக்கு வேலை இருக்கு பத்துக்க. அதனால அதுக்குள்ள அப்ப போயிட்டு வந்துருவோம்.
ஆ செல்வியும் கூட்டிட்டு போமா, அவங்க உங்க அம்மா வீட்டுல தானே இருப்பா.
ஆமா அங்கதான் இருக்கா.
சரி எப்ப வாங்க கிளம்புவோம். பிள்ளைகளும் ரெண்டு பேரும் காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் போயாச்சுல, சும்மா தானே இருக்கோம்.
ஆ போயிட்டு வந்துருவோம்.
அதை கேட்கறதுக்கு தான் வந்தேன். பிரபான்னு சொல்லிட்டு அதுவும் பேச்சே மாறி போச்சு.
வினி, இதுல விளையாடிட்டு இருந்த பையனை காணல. சிறையா வருது. ஒரு நிமிஷம் நம்மள படுக்க முடியான அந்த பையன். ஏ வினித்து, எல எந்த ஆளல போன? என்ன இங்கேயும் காணல? டெய்லி சட்டி பாத்திரத்தை உருட்டதுக்கு அடுக்கலைக்குள்ள தானே வருவான். எது மேசைக்கு கீழே ஒளிஞ்சு கிடக்கானோ? ஏ வினித்து, ஏம்மா ஒரு நிமிஷம் இருக்க விடுவாமா இந்த பையன்? பொட்ட பிள்ளைய கூட ஈஸியா வளர்த்துட்டேன், இந்த பையனை வளர்க்கறதுக்கு என்ன பாடா இருக்கு. அந்த பிள்ளைய பள்ளியிடத்துக்கு அனுப்பிட்டு நம்ம நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இது பிறந்த நேரத்துல இருந்து எனக்கு ஒரு நிம்மதி இல்ல. ஏம்மா தேடி தேடி முதுகெல்லாம் வலிக்குவே. ஏல இந்த பொக்கவாய் கிழவனுக்கு சத்தம் இங்க தானே எங்கேயோ கேக்குது. அந்நேரம் அங்க நின்றுக்கா சாப்பாட்டு மேசையை பிடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு சிரிப்ப பாருங்க. ஏ பொக்கவாய், என்னைய பார்த்தா உனக்கு காமெடி பீஸ் மாதிரியே தெரியுது, இப்படி சிரிச்சிட்டு இருக்கா. சிரிப்ப பாருங்க, நல்லா சிரிப்பான். வந்த கோவமெல்லாம் போயிட்டு உடனே பார்த்த உடனே ஒளிஞ்சு விளையாட்ட விளையாடிட்டு இருக்கா அம்மிட்ட. அம்மைக்கே முதுகு வலிக்குது. காலையில இருந்து எந்த எந்திரிச்சு அவ்வளவு வேலையும் செஞ்சுட்டு உன்னையும் பாத்துக்கிட வேண்டியதா இருக்கு. கொஞ்ச நேரம் படுக்க விடுறியா நீ? வாங்க வாங்க அம்மிட்ட வாங்க. உறங்க சொன்னா உறங்குது கிடையாது, அங்க எங்கன்னு ஓடிட்டு கிடக்குது. படுக்க போலாமா? எங்கேயாவது இனி ஓடு, அடி பிச்சு புடியே. கதவு பூட்டிட்டு வந்து உறங்குவோம்.
இந்த வசந்தா வீட்டை கதவை தட்டி தட்டி பார்த்தா வெளியே வர மாட்டேங்குதுன்னு ஆளுமுடி. உமா வீட்டு கதவாது திறந்து கிடக்க, கதை விடாம நேரமே போக மாட்டேங்குது. ஏ உமா,
சின்ன பொண்ணு வந்திருக்காளே, ஒரு நிமிஷம் பிந்தி வந்திருக்க மாட்டாளா? கதவை பூட்டிட்டு அழகா படுத்து உறங்கலாம்னு நினைச்சேன், வந்துட்டா.
ஏ உமா,
ஆ வா சின்ன பொண்ணு.
என்ன ஏதோ பியாந்த பேந்த முழிச்சிட்டு நிக்கா? வந்தவள வான்னு கூட கூப்பிட மாட்டேக்கா.
ஆ ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, வா வந்து இரு. கதவை பூட்டிட்டு பிள்ளைய உறங்க வைக்க போலான்னு நினைச்சேன், நீ கரெக்டா வந்துட்டா.
உறங்க வைக்க போறியோ? அப்பனா உறங்க வை, நான் உட்காந்து கதை விட்டுட்டு போறேன்.
ஏடி உறங்க வச்சுட்டு நானும் லேசா உறங்கலான்னு பார்த்தேன். நீ உறங்க வேண்டியதுன்னு ஒரு ரெண்டு பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போன உடனே.
உறக்கமே வர மாட்டேங்க ஊட்டி. நீங்கெல்லாம் எப்படிதான் உறங்குறீங்களோ?
ஆ எப்படி உறங்குறீங்களா? ராத்திரியில அந்த பையன் உறங்க விடாம நம்மளை போட்டு கஷ்டப்படுத்தியா? சரியா உறங்குன மாதிரியா இருக்கு. அதனாலதான் பகலா உறங்கும் போது உறங்கிடலான்னு பாக்கேன். உனக்கு என்ன, ராத்திரி ஒரு ரெண்டு பிள்ளைகளும் நிம்மதியா உறங்கும், நீயும் உறங்குவா. வா வந்து இரு.
செப்பா, என்ன வெயில் அடிக்கும் பத்தியாடி? ஒன்பது பத்து மணிக்கு இவ்வளவு வெயில்.
ஆமா, திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது. இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிடவே முடிய மாட்டேக்கு. எனக்கெல்லாம் ஒரு வாரமா உடம்புக்கே தெரியல தெரியுமா?
ஏன் சளி பிடிச்சிட்டோ?
ஆமா.
எனக்கும் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அப்படிதான் இருந்து. அப்ப பிடிச்ச சளி இன்னும் சரியாக மாட்டேக்கு. சத்தத்தை பாரு, சத்தமே மாறி போய் இருக்கு.
ம் எனக்கு வந்து மாதிரி கணிக்கு வந்து இன்னும் அந்த குட்டி பையனுக்கு வந்துட்டு.
ஆ அப்படியா? அவனை கொண்டா கொஞ்ச நேரம் வச்சுட்டு தாரேன்.
ஆ என்னப்படி?
இனிக்குட்டி, ஜுஜு ஜுஜு, என்ன அத்தையே தெரியுமா? உமா சாப்பிட்டியா?
இல்ல சின்ன பொண்ணு, இனிதான் இவனை உறங்க வச்சுட்டு மெதுவா சாப்பிடலாம்னு நினைச்சேன். மெதுக்க இவனை வச்சுட்டு சாப்பிட்டு சாப்பிட்ட மாதிரியே இருக்க மாட்டேங்கிட்டி. உறங்க வச்சுட்டு நிம்மதியா ஒரு தோசைனால அழகா சாப்பிடலாம், அதனாலதான் நினைச்சிட்டு இருந்தேன்.
சரி இப்ப நான் வந்துட்டோம்ல, நான் பிள்ளைய பாத்துக்கிட்டேன். நீ தோசையை சுட்டு சாப்பிடு போ.
அப்படியா சின்ன பொண்ணு, பாத்துக்கிட்டியா?
பாத்துக்கிட்டே, ஏதாவது வேலை இருந்தாலும் படபடன்னு செய். ஒரு ஒரு மணி நேரம் இருந்துட்டு போறேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
ஆமா, இவனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டியா?
ஆ அவனுக்கு காலையிலேயே ஊட்டிட்டேன் மத்துக்க. இன்னைக்கு இட்லியும் சாம்பாரும் தான் வச்சனா, அவனுக்கும் இட்லியே ஊட்டி விட்டுட்டேன். எங்களுக்கு மட்டும் தோசை.
அது இட்லியை வச்சவா ஒரேடியா சேர்த்து அவிக்க வேண்டியதுன்னு உங்களுக்கும் சேர்த்து.
எங்க சின்ன பொண்ணு, எங்க வீட்டுல ஒருத்தர் இருக்காரு, இட்லியே இறங்காது பத்துக்க. தோசை தான் எப்பவும். தோசை பத்தனை சுட்டு குடி இருந்து அவர் பாட்டுக்கு தும்பாரு. இட்லி நான் மூஞ்சி போற போக்க பாக்கண்டாமா?
நீ இப்படி சொல்லியா? எங்க வீட்லயும் அவருக்கு இட்லி பிடிக்காது. இததான் திங்கன்னு நான் சொன்னா தின்னுட்டு தான் போன, வேற வழி இல்ல. இல்லன்னா திங்காம போங்கன்னு சொல்லிடுவேன்.
அப்படியா? ஏன்டி இவருக்கு கேப்பார் பத்துக்க இட்லி ஊத்தி வச்சு நாளெல்லாம் நான் போய் கடையில சாப்பிட்டுக்கிட்டானு ஏசி ரூம்ல நானே தோசை சுட்டு தரேன்னு சொல்லிடுவேன். எனக்கு மனசே கேட்காது பத்துக்க.
ஆமா கேட்காதுன்னா அப்ப இரு. சின்ன பிள்ளைகள வச்சுட்டு இட்லி தோசைன்னு ஒவ்வொன்றா ஆர்டர் பண்ண மாதிரியே இருந்து செஞ்சுட்டு இருக்க முடியும். இட்லி ஊத்தி வச்சா ஒரே வேலையா முடிஞ்சு போயிடும். இவ தோசை ஒரு ஆளுக்கு சுடுவாளா, இட்லி ஒரு ஆளுக்கு செய்வாளா? எம்மா பெரிய இவாதான்.
சரி நான் போய் சாப்பிட்டேன்.
ஆ போ போ, நான் பிள்ளைய வெளியே வச்சுட்டு நிக்கிட்டா.
ஆ சரி சின்ன பொண்ணு.
தங்க குட்டி வாங்கடி வெளியே போலாமா? நீ ஒரே ஆ ஊன்ட்டே கடை. எப்ப அத்தைன்னு கூப்பிட்டு பேசுவா? அத்தை வீட்டுக்கெல்லாம் வரணும் ஓடி. வாங்க வாங்க வெளியே போலாம்.
என்னத்தை போட்டிருக்கான்னு தலைப்பு மட்டும் பார்ப்போம். மீண்டும் எகிரியது தங்க விலை, நகை பிரியர்கள் ஷாக்கு. போற போக்க பார்த்தா நம்மளாம் நகையே எடுக்க முடியாது போலயே. செப்பா, இனி உள்ள பிள்ளைகள் வேலையெல்லாம் கட்டி கொடுக்கறதுக்கு நகை வாங்குறதுக்கெல்லாம் பெரிய பாடாதான் இருக்கும் போல. என்ன கிடுகிடுன்னு கூடுது, ஒரு நாளும் குறைஞ்ச மாதிரி இல்ல. பகலில் வெயில், இரவில் வெளுத்து வாங்கும் கனமழை. சென்னை இங்க பூரா நேரமும் பெஞ்சிட்டு தான் இருக்கு. இத பத்தி ஒரு நியூஸ்லயும் போட மாட்டேக்கான். அங்க ராத்திரி பெய்வான் அதை போட்டிருக்கான். இன்னைக்குதான் ஏதோ வெயில் அடிக்கி என்ன மழை பெஞ்சிட்டு கிடக்கப்பா.
இவிய ஏன் தனியா பேசிட்டு கிடக்காவ? எங்க என்னங்க தனியா பேசிட்டு இருந்த மாதிரி இருந்து?
ஆ செல்லம்மா, தனியா எங்க பேசியாவ? இந்த செய்தியை வாசிச்சுட்டு கிடந்தேன்.
என்னதுங்க போட்டிருக்கு?
தங்க விலை கிடுகிடுன்னு கூட்டிட்டு இருக்குமா, எப்ப குறைவோ தெரியாது. நம்ம பியாத்திமாருக்கெல்லாம் கல்யாணம் வரும்போது தங்கம்லாம் எடுக்கவே முடியாதுன்னு நினைக்கேன். அவ்வளவு விலை கூட்டிட்டு கிடக்கு பத்துக்க, ஒரு நாளும் குறைஞ்ச மாதிரி இருக்க மாட்டேக்கு.
ஆமா என்னதான் செய்ய போறாள் விழா. நாங்க காப்பி சூடா போட்டேன் குடிங்க ஆறிராம.
ஆ அந்த சேர்ல வை.
வச்சாச்சு எடுத்து குடிக்க மறந்துடாதுங்க. சும்மா சும்மா மறுபடி மறுபடி சூடு பண்ண முடியாது.
ஆ குடிச்சிரேன் குடிச்சிரேன். ஏமா
ஆ வாயா.
ஐயா வா, அந்த சேர்ல இரு. செல்லம்மா அந்த காப்பி எடு.
ஆ எடுக்க எடுக்கேன்.
ஐயா ஏம்மா பரவாயில்லம்மா இருக்கட்டு.
இரி அந்த சேர்ல. சுமதி நின்னுக்கம்மா, உனக்கு ஒரு சேர் எடுத்துட்டு வரேன்.
ஐயே பரவாயில்ல மாமி இருக்கட்டு, நாங்க வெளியே கிளம்பியோம்.
வெளியேயா? எங்கம்மா?
சீர்வரிசை தட்டெல்லாம் எடுக்கணும்னு சொன்னால அப்படியே அவளுக்கு துணியெல்லாம் எடுக்கணுமா பிள்ளைக்கு, அதனால எடுத்துட்டு வருவோம்னு கிளம்போம்.
ஓ ஆமா, இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்கு, எல்லாத்தையும் பார்க்கணும்ல.
ஆமா இவ வீட்டுல இருக்கேன்னு சொன்னாப்ல, சரி இன்னைக்கே போயிட்டு வந்துருவோன்ட்டு தான்.
ஆ சரி போ.
அதான் சரி பிள்ளைக்கு துணி எடுக்கணும்னா செல்வி எல்லாம் கூட்டிட்டு போனா தானே நல்லா இருக்கும், அவளுக்கு தானே அளவெல்லாம் கரெக்டா தெரியும். அதனாலதான் அவளை கூட்டிட்டு போறதுக்காண்டி வந்தோம்.
அப்படியே அண்ணதான் இருக்கா, படுத்துதான் இருக்கா, சும்மா கூப்பிடி.
ஆ கூப்பிடுங்க, நாங்க அப்படி போயிட்டு வந்துறோம்.
ஏய் செல்வி, சே கொஞ்ச நேரம் போன் பார்க்க விடாவல. அம்மா வீட்டுக்கு வந்தாலும் நிம்மதியா இருக்க விட மாட்டேக்காவ.
ஏய் செல்வியா, கொஞ்சம் எங்க வா.
ஆ என்னம்மா? படுக்க விடாவல பாரு. நான் வாரே வாரே. யாரோ வந்திருக்க மாதிரி இருக்க.
அண்ணே வந்திருக்காம்டி, அதுக்கு தான் கூப்பிட்டு வந்தேன்.
சரிம்மா சரி. என்னைய வா வா.
செல்வி பெறப்பட்டு போவோம்
எங்க வந்தோன்னு பிறப்பட்டு போவோங்க.
கடைக்கு, பிள்ளைக்கு துணி எடுக்கணும்ல, சீர்வரிசை எல்லாம் வாங்கணுமா, அதனால போயிட்டு வந்துருவோம்.
நான் வரணுமானே?
நீ வா செல்வியா, அப்ப தானே நம்மளுக்கு அளவெல்லாம் தெரியும் கரெக்டா. பிள்ளைய கூட்டிட்டு போக முடியாது.
ஆமா அதுவும் சரிதான் மைனியம். சேலை தானே எடுக்க போறோம்.
ஆமா சாரியும் ஒரு ரெண்டு லெஹங்கா செட் மாதிரி எடுப்போம். எது அந்த நேரம் போடுறதுக்கு நல்லா இருக்கோ அதை போட்டுக்கிடலாம்ல.
லெஹங்காலாம் வேணுமா?
சரி எதுக்கும் எடுப்போம், பிள்ளைக்கு ஆசையா இருக்கும்ல.
சரி சரி, உங்க விருப்பம் தான்.
அதனால கிளம்பு வா, துணி எடுக்க போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரி, நே கொஞ்சம் இரு வாரேன். கிளம்பிதான் இருக்கேன், பர்ஸ் மட்டும் எடுத்துட்டு வந்துறேன்னு.
பர்ஸ் என்னத்துக்கு அண்ணன் கூட வரும்போது?
போன் வைக்கிறதுக்காக எடுத்துட்டு வரேன்னே.
சரி சரி போ. ஏம்மா நீங்களும் வாரீங்களா?
நான் எதுக்கு மக்கா?
உங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துருவோம். அப்படியே அப்பாவுக்கு எடுக்கிறது எனக்கு தெரியும். நீங்க எப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுப்பீல்ல?
ஐயோ எனக்கு வேண்டாம், பியாத்தியலுக்கு எடுத்து கொடு, சந்தியலுக்கு சர்மிக்கெல்லாம் எடுத்து கொடு.
அதெல்லாம் எடுத்து கொடுக்காம இருப்பேன். நாம எல்லாருக்கும் இன்னைக்கு எடுக்க தான் போறேன். செல்வி வந்தாலே அந்த பிள்ளைகளுக்கும் சேர்த்து பாத்துருவாள்ல, அழகா எடுப்பாள்ல.
ஆமா ஆமா, அவளாலையும் வர முடியாதுல, அந்த பிள்ளைகளும் காலேஜ் போகும்னு நினைக்கேன்.
ஆமா, அவ வீட்டுக்கு வர ஒரு நாள் போகணும். அவ என்ன படிக்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு நல்ல காலேஜா பத்தி சேர்த்து விடணும் பிள்ளைய.
அதெல்லாம் அவிய அம்மா அப்பா பாத்துக்கிடுவாவ, நீயும் எல்லாத்துக்கும் போட்டு மண்டையை உடைச்சிட்டு கிடக்கா.
எம்மா அவிய பாத்துக்கிடுவான்னு தெரியும். எம்மா அவிய பாத்துக்கிடுவான்னு தெரியும். பண செலவுக்கு என்ன செய்வாவ? அதனால ரூபாயெல்லாம் கட்டிட்டு காலேஜ் எப்படின்னு விசாரிச்சுட்டு வரலான்ட்டு தான்.
சரி மக்கா பாத்துக்க.
ஆ சரிம்மா, வரலையா அப்ப நீங்க இப்போ?
நான் வரலம்மா.
சரி, அப்ப செல்வியை சொல்லி உங்களுக்கு ஒண்ணு எடுக்க சொல்லிடுவோம்.
அவட்ட கடந்து சொல்லிட்டு கிடக்காத, என்னத்தையாவது போட்டு எடுத்துட்டு கிடப்பிய. எனக்கு வேண்டாம், ஊர்பட்ட துணி கிடக்குது, பீரோல இருக்க துணியெல்லாம் நான் என்ன செய்ய போறேன் இனி? காலம் போன காலத்துல இனி அவ்வளத்தையும் வச்சுட்டு இருந்தாலும் போக வேண்டியதான்.
என்னம்மா பேசிட்டு இருக்கிறிய? நூறு வயசு வரை வாழாண்டாமா? இப்பதான் அறுபத்தி ஏழு வயசு ஆகுது.
போதும் மக்கா, ஒரு எழுபது வயசு வரை இருந்தா காணாதா?
ஏம்மா பேசாம இருங்காமா. எங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம், எங்க பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் எல்லாம் பாத்துட்டு தான் போனோம்.
சரி சரி, அதை அப்போ பாத்துக்கிடலாம். எங்க இந்தாங்க குடிங்க, எங்க ஆறிடும்.
ஆ கொண்டா கொண்டா.
என்ன ரெடி ஆயிட்டேன், போமா?
ஆ சரிம்மா, போய் கார்ல ஏறு.
ஆ மைனி வாங்க.
ஆ வா செல்வி.
ஏம்மா போயிட்டு வந்துறேன்னு? எப்ப போயிட்டு வரேன்? ஆ சரியா, பாத்து போ. ஆ சரிப்பா.
ம், எவ்வளவு தங்கமான குணமா இருக்க மத்தியில நம்ம மொவன்.
ஆமா, அதை நினைச்சா எனக்கும் பெருமையா தான் இருக்கு.
ஊருக்குள்ள எத்தனை பயலுவ எப்படியெல்லாம் உதாரித்தனமா தெரியானுவ. நல்லா படிச்சு நம்ம பிள்ளை பத்தியெல்லாம் எவ்வளவு பெரிய நிலைமைக்கு வந்திருக்கு. நம்ம இப்படி இருந்தாலும் அதை மறக்காம எவ்வளவு இதா செய்ய பத்தியெல்லாம் தங்கச்சிமா இருக்கு.
ஆமா செல்லம்மா, எனக்கு அதை நினைச்சா இப்பமும் கண்ணீர் தான் வரம்பத்துக்க. எவ்வளவு கஷ்டத்துல படிச்சான் பத்தியா நம்ம மோவன்.
ஆமா, நாமளாம் எத்தனை நாளா ஏசியிருக்கேன், என்னத்துக்குள்ள இப்படி படிக்க போறா, வேலைக்கு போ வேலைக்கு போ, நம்ம வீட்டு கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டேன்னு எத்தனை நாள் சொல்லியிருக்கேன். அப்படி இருந்திருந்தா இன்னைக்கு இந்த பிள்ளை இப்படி நிலைமைக்கு வந்திருக்குமா? நான் சொன்னதெல்லாம் மீறி அவன் படிச்சான்.
ஆமா, உன்னை சொல்லியும் தப்பு கிடையாதுல. அந்த நேரம் நம்ம வீட்டு நிலைமை அப்படி. எவ்வளவு சின்ன குடிசையில இருந்தான். அப்ப இருக்கத பார்த்தா படிக்க போறதோட வேலைக்கு போனா காசு கிடைக்குமேன்னு தான் நம்மளுக்கு இருந்துச்சு.
ஆமாங்க, அது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. நல்லா படிக்கலைன்னா இவன் இவ்வளவு பெரிய நிலைமைக்கு வந்திருக்கே முடியாது.
ம், நீ சொல்லது சரிதான் செல்லம்மா.
ம் சரி, நான் அந்த பிள்ளைய போய் பாக்கேன். அது சாப்பிட்டுச்சா என்னதோ கொடுத்துட்டு வந்தேன்.
யாரு சபிதாவா?
ஆமா ஆமா
உள்ளே இருக்கான பாம்போல.
ஆமா, இன்னும் ரெண்டு நாளைக்கு தானே, அதுக்கப்புறம் வெளியே வந்துடலாம்.
சரி சரி, போய் பாரு.
ஆ சரிங்க. ஏட்டி ஏ சபிதா.
ஆ என்ன பாட்டி?
ஏட்டி சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டுட்டேன்.
சாப்பிட்ட தட்டை எங்கடி?
எங்க அம்மா வாங்கிட்டு போயிட்டாவ பாட்டியா?
வாங்கிட்டாலோ? ஆமா, நீ இப்ப என்ன செஞ்சுட்டு கிடக்கா? போன பாத்துட்டு இருக்கா?
ஆமா. ஏன்?
யாருக்கு போனு?
எங்க அண்ணனுக்குள்ளது.
ஏட்டி அவன் ஏசு அம்டி வந்தாம்னா அந்த போன அங்க வையி ஒரு கரையில. நீ நேத்தே கிடந்து ஏத்தி நடந்தான்.
ஆமா, ஏசுவா ஏசுவா. நான் மாதிரி வீட்ல இருந்துட்டு என்னத்த செய்வேன்? எனக்கு நேரமும் போக மாட்டேங்குது, போர் அடிக்கு, வெளியே வர விட மாட்டேங்கிறிய. உள்ளே இருந்துட்டு சும்மாயே பார்த்துட்டு இருக்க முடியும்? நான் போன் தான் பாப்பேன்.
பாரு, எனக்கு ஒண்ணும் கிடையாது. வந்தோடனே கிடந்து ஆடுவேன், வாங்கி காடி.
நான் தான் உள்ள இருக்கேன், என்ன எப்படி அடிப்பா?
ஓ, அந்த தைரியத்துலதான் இருக்கிறீங்களோ? வெளிய வந்து அடிப்பான்.
அடிச்சானா பாத்துக்கிடி. நீங்க போங்க பாட்டி, நான் போன் பாக்கட்டு.
போறேம்மா போறேன், போன பாருங்க. இப்போ உள்ள பிள்ளைகள்ட்ட ஒரு வார்த்தை சொல்ல முடிய மாட்டேங்குது.